ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி idli podi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நான் அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கால் டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காய கட்டி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெருங்காயத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் நான் பாதி தான் போட போகிறேன், வேறு ஒரு ரெசிபிக்கு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து இதே மாதிரி இந்த வர ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் பொடிஞ்சு அரைக்கும் போது நீங்கள் வந்து பொடித்து போடலாம். அடுத்தது மிளகாய் ஒரு முப்பது மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதோட பழுப்பு நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப காய்ந்த வச்சிட்டிங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது பொடி, கலரும் சேஞ்ச் ஆகிடும். இதாகிடும். இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை. நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், பொடி கூட எப்பவும் சேர்த்து அரைப்பேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்தா நல்லது. கருவேப்பிலை ரொம்ப மேக்ஸிமம் யாரும் எடுத்து சேர்க்க மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க சாப்பிடும் போது. இது கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வறுத்துங்க. மிளகு வந்து அந்த வெடிக்கிற அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வெடித்து வர ஸ்டேஜில் எடுத்துடலாம். அடுத்து ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், அதுவுமே அப்படி தான் கலர் மாறுறதுக்குள்ளே எடுத்துருங்க. அடுத்து கால் டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சம பங்கு, உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் ரெண்டுமே சம பங்கு நான் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த கலர், அதாவது ஈவனாக நல்லா ப்ரௌனிஷாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பொடி. சரியாக வறுக்கலைன்னா பொடி கசக்கும். ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஈவனாக. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுவுமே அப்படி தான், ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுங்க. இல்லைன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா காந்தி போயிடும். இதுவும் அதே அளவுக்கு தான், இதுவும் ப்ரௌனிஷாக நல்லா வர வரையும் வறுத்து எடுத்துக்கணும் ஈவனாக. வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஆற விட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.